என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு லஞ்ச் வீடியோவும் வந்திருக்காது, ஈவினிங் ஷார்ட்ஸ் வீடியோவும் வந்திருக்காது. சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோச்சிக்காதீங்க. இன்றைக்கி நேற்றே எனக்கு நிறைய வேலைகள் இருந்து, பூஜை வேலைலாம் நிறையவே இருந்தது. ஃபுல் வேலையை முடிச்சாச்சு. நான் ஃபுல்லாகவே நேற்றே முடிச்சிட்டேன். எனக்கு கொஞ்சம் பூ கட்டுற வேலைங்கள்லாம் இருந்தது. கொஞ்சம் இல்லைங்க, நிறையவே ஹெவியாக இருந்தது வேலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்கா பொண்ணு, அக்கா மருமக, அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட மாமியார் ஃபேமிலியாக வந்து பார்க்கறதுக்கு வந்திருந்தாங்க அம்மாவை. அப்படி நம்ம வீட்டுக்கும் வந்தாங்க. ஆனால் அவங்க சாப்பாடு பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி நான் வீட்டில் சமையல் வந்து நான்வெஜ் செய்ய மாட்டேன், எல்லாமே நான் க்ளீன் பண்ணிட்டேன்னு சொல்லி சொன்னதுனால எங்கள் வீட்டில் அவர் என்ன பண்ணிட்டாரு பார்த்தீங்கன்னாக்கா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டாரு. பசங்க அவங்க அங்கே சாப்பிட்டே வந்தால் கூட பரவாயில்ல, நீ அவங்களுக்கு வாங்கி வை, அவங்க சாப்பிட்றதுனா சாப்பிட்டோம், இல்லை பாப்பா வேணா எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு வந்தாங்க. சரி, நான் என்ன பண்ணேன், பசங்களுக்கும் அவருக்கும் போட்டுட்டு அப்புறம் ஷர்மிக்கும் பார்சல் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இன்னைக்கு லஞ்ச் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒயிட் ரைஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க, சாப்பிட்டாச்சு. எனக்கு சரியான வேலைங்க. நேற்றுலேருந்து எனக்கு வேலை செம்ம டைட்டான வேலை. இன்றைக்கும் நல்ல வேலை எனக்கு. இப்ப நிறைய விதவிதமான மாலைகள், பூவெல்லாம் செட்டிங் பண்ணி வச்சிருக்கேன். நான் சூப்பராக நாளைக்கு நான் உங்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி வீடியோ லாங் வீடியோ எடுத்து போடுறேன். எப்பயுமே நான் நல்லா தாங்க பண்ணுவேன். கொஞ்சம் இன்னோவேட்டிவாக பண்ணணும் ஏதாச்சும் சொல்லி பண்ணுவேன் நான் கண்டிப்பாக. நான் எப்பயுமே அந்த வீட்டில், பழைய வீட்டில் நாங்கள் எல்லாம் சேர்ந்து செய்வோம். நல்லா சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணுவோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, கிருஷ்ண ஜெயந்திலாம் எங்களால் மறக்கவே முடியாது. அப்படி நாங்கள் என்ஜாய் பண்ணி ஒரு பண்ணுவோம். பாதம் போடுறது, கோலம் போடுறதுன்னு சொல்லி எல்லாரும் ஷேர் பண்ணி நல்லா செம்மையாக செய்வோம். இங்கே பார்த்தீங்கன்னா பெருசாக நிறைய கொடுத்தனம்லாம் யாருமே இங்கே கிடையாதுன்றதுனால அவசர பாப்பா இருக்காங்க. எனக்கு நான் இருக்கேன், நான் எனக்கு செப்பரேட்டாக தனியாக நான் பின்னாடி தனியாக இருக்கேன். எனக்கு கொச கொச இங்கே பக்கத்தில் யாருமே இல்லை. அவசர பாப்பா வீட்டுக்கு மேலே ஒருத்தவங்க இருக்காங்க, அவ்வளோதான். இங்கே பலகாரமும் எனக்கு ரொம்ப தேவைப்படாதுன்றதுனால நான் கொஞ்சமாக தான் பாக்கெட் வாங்கிட்டேன். நான் எப்பவுமே ஆர்டர் கொடுத்து வாங்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா பேக்கெட்டாக வாங்கியாச்சு. ஈவினிங் நான் கடைக்கு போய் ஃப்ரூட்ஸு, இந்த ஃப்ரூட்ஸு, பலகாரம், வெண்ணெய், முக்கியமான தேவையெல்லாம் வாங்கிட்டு வர போயிருந்தனால எனக்கு வீடியோ போட முடியல. இப்போ நான் லஞ்ச் வீடியோவும் சேர்த்து இதையும் சேர்த்து நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். நான் லஞ்ச் வீட்டில் செய்யலைங்க. கண்டிப்பாக எனக்கு வேலை இருக்கிறதால அவராகவே மனசு வந்து வாங்கிட்டு வந்துட்டாரு. பாவமாக இருக்கு, உனக்கு ஒரே வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. எனக்கும் ஒயிட் ரைஸ் வாங்கி கொடுத்தாங்க. அது காலைக்கும் மதியத்துக்கும் வச்சுக்கிட்டேன் நான் அப்படியே. கூடவே பார்த்தீங்கன்னா பச்சரிசியும் ஊற வச்சாச்சு. நாளைக்கு பச்சரிசியில் தான் கால் போடுறது, கோலம் போடுறது எல்லாமே பண்ணுவேன். நான் எல்லாமே பச்சரிசி வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். எப்பயுமே பச்சரிசி மாவு கோலம் தான் போடுவேன். இன்னைக்கு எக்ஸ்ட்ராவே ஊற வச்சிருக்கேன். சமையலும் சூப்பராக முடிச்சு கிச்சன்லாம் க்ளீன் ஆயிடுச்சு. இன்னைக்கு வீடியோ லேட்டாக வந்து கோச்சிக்காதீங்க. Thank you.